வெப்பமே எல்லாமே. வெப்பமே எல்லாமே, எல்லாமே ஒன்றுதான். அடிப்படை சக்தி, ஃபண்டமெண்டல் எனர்ஜி, சக்தி, ஆற்றல், மறைநிலையில் செயல்படும், செயல்பட தூண்டும் ஒரு வகையான தன்மைக்கு ஆற்றல் என்று பொருள்படுகிறது. ஆற்றல் என்பது அடிப்படை சக்தி எனும்போது ஆற்றல் வகைகளை நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். இப்போது அறிவியல் கூறும் ஆற்றல் மின்னாற்றல், வெளிச்ச ஆற்றல் அதாவது ஒளி ஆற்றல், சப்த ஆற்றல் அதாவது சவுண்ட் எனப்படும் ஒளி ஆற்றல், கினெட்டிக் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது நிலை ஆற்றல், மேக்னெட்டிக் எனர்ஜி அப்படின்னு சொல்வார்கள் அது வந்து காந்த ஆற்றல், மின்காந்த ஆற்றல். இப்போது எலக்ட்ரானிக்ஸ்க்கு பயன்படக்கூடிய ஒரு விஷயம் வந்துட்டு ஆற்றல் வந்துட்டு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஆற்றல். இப்படி அறிவியல் பல வகை இயற்கையான ஆற்றல்களை வரைமுறை செய்தும் வரையறை செய்தும் செயற்கையான ஆற்றல்களை உருவாக்கி கொண்டும் இந்த அறிவியல் யுகத்தில் பயன்படுத்தி பயன்பட்டு வருகிறது. இதில் ஒளியாற்றல், சப்த ஆற்றல், வெளிச்ச ஆற்றல், காந்த ஆற்றல் இப்படியானது எல்லாம் இயற்கையாக இருந்தவை, இருப்பவை. இந்த எல்லா விதமான இயற்கையான ஆற்றல் எல்லாமே இப்போது நாம் பார்த்தால் வெளிச்ச ஆற்றல் என்பது எந்த ஒரு பொருளும் எரிநிலையில் எரிந்தால் மட்டுமே வெளிச்ச ஆற்றல் வெளிப்படும். சப்த ஆற்றல் என்பது அதாவது சப்தம் என்பது காற்று அசைவினால், காற்று அதிர்வினால், ஹெட்ஸ் என்று சொல்வார்கள், அதிர்வினால் உண்டாக்கப்படும் ஒரு வகையான ஆற்றல் சப்த ஆற்றலாகிறது. காந்தப்புலம் காந்தத்தை பயன்படுத்தி, புவிக்காந்தத்தை பயன்படுத்தியோ அல்லது காந்தத்தின் தன்மையை அறிந்து காந்தத்தை உற்பத்தி செய்யும் தன்மையை பற்றியோ அறிந்து அதனை பயன்படுத்தி இருப்பது இயல்பாய் இருப்பது புவிக்காந்த ஆற்றல். செயற்கையாக நாம் காந்தத்தை உருவாக்குகிறோம், அதனை பயன்படுத்தி மின்சாரத்தை உற்பத்தி செய்கிறோம். ஆக இப்படியான எந்த வகை ஆற்றலாக இருந்தாலும் பொருள்களை பயன்படுத்தி அந்த ஆற்றல்களை பெறுகிறோம், பயன்படுத்துகிறோம், வழிமாற்றி பயன்படுத்துகிறோம். அதாவது மின்னாற்றலை பயன்படுத்தி காந்த ஆற்றலாகவும் இயக்க ஆற்றலாகவும், இயக்க ஆற்றலை பயன்படுத்தி மின்னாற்றலாகவும், இப்படி ஒரு வகை ஆற்றலை பயன்படுத்தி மற்றொரு வகை ஆற்றலாக மாற்றியமைத்து பயன்படுத்தி கொள்கிறோம். இப்படி மாற்றியமைத்து பயன்படுத்த முடியும் என்பதை அறிந்து அதற்கேற்ப நமது தேவைக்கு ஏற்ப ஒரு வகை ஆற்றலை மற்றொரு வகை ஆற்றலாக பயன்படுத்தி அன்றாட வாழ்வில் அவற்றின் உபயோகத்தின் மூலம் நாம் வாழ்க்கை எளிமையாக்கப்படுகிறது, வளமையாக்கப்படுகிறது. இப்படி பல வகை ஆற்றலில் தனித்துவமாக இருப்பது வெப்ப ஆற்றல், ஹீட் எனர்ஜி அப்படி என்று சொல்வார்கள். இந்த வெப்ப ஆற்றலானது மட்டும் எல்லா வகையான ஆற்றலுக்கும் தலையாய ஆற்றலாக இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். என்னை பொறுத்தவரை வெப்பம் என்பது ஒரு வகையான ஆற்றலே இல்லை என நான் உணர்ந்திருக்கிறேன், உணர்த்தி வருகிறேன். ஏன் என்று சொன்னால், வெப்பம் பொருள் நிலையை பயன்படுத்தி வாழ்வது அல்ல, அது பொருள்களை உற்பத்தி செய்து வாழ்வது. எல்லா விதமான பொருள்களாகவும் மாறி இருப்பது வெப்பம். எனவே எந்த ஒரு பொருளையும் சார்ந்து அது வாழ்வது இல்லை, பயன்படுவதில்லை, பயன்படுத்துவதில்லை. ஆனால் இந்த பொருள்களில் துணை இல்லாமல் மற்ற வகை ஆற்றல்கள் இருக்கவே முடியாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதேபோல் வெப்ப ஆற்றல் எல்லா விதமான ஆற்றலையும் நிறுத்தும் தன்மையும் அழிக்கும் தன்மையும் வழிமாற்றும் தன்மையும் பொருந்தி ஆக சிறந்த ஆற்றலாக இருப்பது, ஆக சிறந்த மறைபொருளாக திகழ்வது. ஆகவே அனைத்திற்கும் மூலமானது வெப்பம். அதனால்தான் அது அனைத்திற்கும் மூல ஆற்றலாக மறைநிலையாக இருக்கிறது. இப்போது நிலையாற்றலை எடுத்துக்கொண்டால் எந்த ஒரு பொருளும் எந்த இடத்தில் எந்த வெப்பநிலையில் இருக்க வேண்டும் என்பதை வெப்ப ஆற்றலே தீர்மானிக்கிறது. அடுத்து காந்த ஆற்றலை எடுத்துக்கொண்டால் ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் எந்த ஒரு காந்த பொருளும் காந்தத்தன்மையை இழக்கிறது. அதேபோல் வெளிச்ச ஆற்றலை எடுத்துக்கொண்டால் வெப்பம் ஒரு பொருளை எரிநிலைக்கு எடுத்து செல்லவில்லை என்றால் வெளிச்ச ஆற்றலே உருவாக வாய்ப்பில்லாமல் போகிறது. அதற்கடுத்து சப்த ஆற்றலை பார்த்தால் பொருள் நிலையை எரிய வைக்கும் போது, அதிர வைக்க முடியாமல் செயல்படும் போது, நிலைமமாக நிறுத்தும் போது சப்தம் எழும்பாமலே போய்விடும். இப்படி எல்லா வகையான ஆற்றலுக்கும் இருப்புக்கும் காரணமாக இருப்பது, எல்லா விதமான வடிவத்திற்கும் இருப்புக்கும் காரணமாக இருப்பது வெப்பமே என்பதால் வெப்பம் ஆற்றல் வகையிலிருந்து தலைமை நிலைக்கு தள்ளப்பட்டு அது எல்லாவற்றுக்குமான அடிப்படை ஆற்றலாக அமைகிறது, அடிப்படை சக்தியாக அமைகிறது. எனவே வெப்பமே எல்லாமே, எல்லாமே ஒன்றுதான் என்பதால் வெப்பமே இந்த பிரபஞ்சத்தின் அடிப்படை சக்தியாகிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்வோமா?